எப்படியோ பிளான் பண்ணிதே வந்திருக்காரு. எப்படியோ பிளான் பண்ணி வந்திருக்கீங்க.
வரமாட்டேன் சாமி, நானே விட்டு கொடுத்துருவேன்.
ஏ இருமா, கண்டாலி மலை செவரல் தேய்ச்சி போக போறான்.
இரு, உனக்கு புருஷன் தானே வேணும், உனக்கு புருஷன் வேணும், நல்லா செஞ்சு விட்டு அனுப்பிச்சு விடுறாப்பா. உனக்கு உனக்காக
பரவாயில்ல. இந்த பாப்பா உன் பேர் என்ன பேரு? சிந்துஜா. சிந்துஜா. இந்த பொண்ணு பேரு எத்தனாவது படிக்கிறீங்க? 10வதா 8வதா? 8வது போறாங்களா? 8வது போறாங்க. இந்த பொண்ணு வந்து சின்ன பொண்ணு. அந்த பிள்ளைக்கு வந்து அப்பா கிடையாது, அப்பா கிடையாது. அவங்க அம்மா வந்து கொஞ்சம் உடல்நிலை சரியில்லாதவங்க. இப்ப புதுசா நாடகத்துக்கு வந்துகிட்டு இருக்காங்க. நம்ம ஊருக்காக வந்திருக்காங்க. இந்த செல்லியரம்மனுடைய அருளாலும் இந்த ஐயனாருடைய அருளாலும் இந்த கருப்பசாமியினுடைய அருளாலும் உங்களுடைய ஆசீர்வாதத்தாலும் இந்த பிள்ளை நல்ல நிலைமைக்கு வரணும் என்று எல்லாரும் ஜோரா ஒரு கைதட்டி பாராட்டு. ஏன்னா இந்த மேடைக்கு வந்தவங்க யாரும் வீண் போக மாட்டாங்க. என்னைக்கு நல்லா தான் இருப்பீங்கன்னா இவங்கெல்லாம் வந்து ஆசீர்வாதம் பண்றது சாதாரணப்பட்ட ஆளு கிடையாது. நல்லா இருப்பீங்க. அது போல ஒழுக்கமா வாயை குறைச்சிட்டு உள்ள ஓடி அப்பா
டேய் பேசுற வைக்கிற சரி, தொடாம பேசு.
ஆமா, என்ன நீ என்ன தொட்டு தொட்டு பேசிட்டு உனக்கு என்ன அவ்வளவு தைரியம்? நானும் தொட்டு பேசுறேன் தம்பி.
ஓ, நீ தான் தைரியம் ஆயிட்டிய.
தம்பி ஏற்கனவே இப்பத்தே 15,000 அவதாரம் கட்டியிருக்கேன். அதையும் கெடுத்து வாங்கிடணும்.
ஏய், நீ என்ன அவதார கண்ணா சும்மா?
ஏமா இவ்வளவு காலத்தை உள்ள தூக்கி போட்டுருவோம்.
சரி சரி, வேணாம் வேணாம். பொம்பளை பிள்ளைய தொடக்கூடாதுன்னு சொல்லி எனக்கு சங்கத்துல இருந்து எழுதி கொடுத்துருக்காங்க. அவதாரம் 15 ரூபா வேற போட்டிருக்காங்க. இப்போதையும் கட்டிட்டு வந்திருக்கேன். திரும்ப கட்ட விரும்பல. இந்த இடத்துல என்ன பண்றீங்க?
உன் கண்ணு என்ன பொட்டையா?
இந்த இடத்துல என்ன பண்றீங்க?
இல்ல நான் கேக்குறேன், உன் கண்ணு என்ன பொட்டையா? இங்க நான் வியாபாரம் தானே பண்ணிட்டு உன் கண்ணை குருட்டா நான் கேக்குறேன்.
என்ன வியாபாரம்?
இது என்ன சீசன்?
என்ன சீசன்? மாம்பழ சீசன்.
அப்புறம் அந்த வியாபாரம் தான் பண்றேன்.
சரி, யாரும் சொல்லுங்க உங்க வியாபாரம்.
மாம்பழம் மாம்பழம்
மாம்பழமா மாம்பழம் மல்கோவா மாம்பழம் சேலத்து மாம்பழம் நீதான்
மாம்பழம் மாம்பழம்.
அழகா பருத்தி அப்படி நான் திங்க போறேன்.
மாம்பழமா மாம்பழம்.
ஏய் மாப்பிள்ள, ஏண்டா இவ பாடினாலே மாம்பழம்னா இதுதான் மாம்பழம்.
நீங்க என்ன வியாபாரம் பாக்குறீங்க?
வாய்ப்பை ஏமாந்து போயிருவேன். யோசனை பண்ணிக்க. சரி விடுங்க. ஏன் வந்து கேட்கிறீங்க?
ஏன் சொல்லுங்க.
ஏன் சொல்லட்டுமா?
ஆமா, குளிர் நேரத்துக்கு தொண்டை கட்டுது. சரக்கு
ஏன்டா பல இதுல கேட்க வேண்டாம் பல்ல, இதை தென்னாட்டை இருக்கு பல்ல, எல்லாரும் வாங்கு பல, இது எனக்கு நீ பிறந்த பல, எத்தனையோ பேத்துக்கிட்ட இருந்த பல பாத்தியா, எத்தனை வாங்க வந்தாங்க இப்ப வருது பாத்தியா, கைக்கு அடக்காமா நீ கடிச்சு பார்க்க வாட்டமா, அட வாங்கையா வாங்கி தின்ன போட்டு பார்த்துட்டு
உங்க வியாபாரம் இழந்த பழ வியாபாரம். ஏன் வியாபாரம் என்ன வியாபாரம் தெரியுமா? நானும் சீசன் சீசனுக்கு ஒரு வியாபாரம் பார்ப்பேன். இப்ப என்ன வியாபாரம் பார்க்கறேன்னா வெயில் காலம் அதிகமா இருக்கிறதுனால விரல் வேலை முன்னு முன்னு இருக்கிறதுனால நோண்டி நோண்டி விற்கலாம்னு நொங்கு வியாபாரம் பார்த்துக்கிட்டு இருக்கேம்மா.
இருக்கிறதால ஐயோ ரொம்ப நோண்டாதையா, புளி அதிகமா போயிரும்.
ஆமா, கூலி அதிகமா போயிடும். அதனால ரெண்டு ஒரு வியாபாரத்தையா இந்த இடத்துல ஆடி பாய் வந்துட்டு போயிருமா?
போடுமா?
ஹலோ அடி ரோட்டோட வீட்டுக்காரு.
ரோட்டோர வீட்டுக்காரி
அதுக்கு தான் எங்க வாத்தியார் வேணுங்கிறது. புள்ளி வச்சா கோலம் போட்டுவாரு, அப்படியே சுத்தி வர்றாரு. இவ ரோசாப்பூ சேலக்காரி,
ரோட்டாப்பு சேலக்காரி,
இவ காதோட கொண்டக்காரி, இவ கத்தரி பூ வைக்கக்காரி.
காதல் கொண்டக்காரி, லவுக்கக்காரி,
அது மாத்தி. அடி வந்தாலும் ஆடி மதுரை சுண்ணாம்பு தாண்டி, அடி போனாலும் போடி புதுக்கோட்டை போயெல்லாம் தாண்டி.
வந்தாலும் வாடி மதுரை சுண்ணாம்பு தாண்டி,
என்ன
எங்க தவறு நீ என்ன குழிக்குள்ள வந்த தவளை மாதிரி தரையவே தடவுறே என்னதுக்கு?
கேன பையில கேன பையில கிறுக்கு பையில ரொம்ப தவிர கிழிச்சு போகும்டா.
அப்ப பாவடை கலட்டுங்கிறேன்.
ஏய் இருமாப்ல, ஏய் இங்க இருமா, ஏய் முத எந்திரிச்சு நில்லுமா, உட்கார்ந்துகிட்டே இருக்க.
தவளைக்கு பிறந்தது மாதிரி இப்படியா? அடி வந்தாலும் ஆடி மதுரை சுண்ணாம்பு தாண்டி, அடி போனாலும் போடி புதுக்கோட்டை போயெல்லாம் தாண்டி.
வாடி மதுரை சுண்ணாம்பு தாண்டி, போனாலும் போட்டு குதிரை. போட. உள்ளூர்னால லப்பு லப்புன்னு ஆடுறானே பாவம், உயிர்த்து ஆடுறானே பிள்ளை.
கொஞ்சம் வயசு குமரி புள்ள உனக்கு கொஞ்சம் கூட வெக்கம் இல்ல.
குமரி பிள்ளை உனக்கு கொஞ்சம் கூட வெக்கமில்லை.
அடேப்பா நல்லா ஆட்டுறாளே.
ஏறு
3 மணி மாவை உள்ள போட்டாலும் 10 நிமிஷத்துல அரைச்சு தள்ளிரும் போல இருக்கிறேன்.
அவ ஒரு மிகப்பெரிய தொழிலாளி.
பொய் சொல்லாத, எனக்கு ஆடவே தெரியாது. என்ன எப்படியும்
இப்பதாண்டி பெருமை. ஆமா, அங்க என்ன சொன்னா தெரியும்.
கண்ணங்கருத்த கிளி ஏசனக்கா கொட்டு கூட கனகத்து பொங்குயில ஏசனக்கா கொட்டு.
மட்டும் கூட
காட்டு ரோசா காட்டு ரோசா அடி புள்ள காட்டு ரோசா.
காட்டு ரோசா காட்டு ரோசா. ஏய் என்ன பண்றாங்க?
இங்க வா, என்னன்னு கேக்குறேன். இது என்ன ஆட்டம்?
ஏய் நான் கேக்குறேன், இப்ப பாரு, எல்லாம் இந்த பிள்ளை சின்ன பிள்ளைகளா சின்ன பசங்களா உங்களுக்கு கேக்குது உங்களுக்கு.
என்னன்னு
என்ன பண்றது, உங்களை மாதிரி பார்க்க முடியாதுல்ல.
இல்ல என்ன என்னன்னு கேக்குறேன். நான் இங்க நிக்கிறேன், அவன்கிட்ட போற என்னன்னு கேக்குறேன்.
என்ன அப்படி சொல்லிவிட்டீங்க? எனக்கு ஒரு ஆளை செஞ்சாவே பத்தாது,
நூக்கிற காரணத்துக்கு தான் போன அடிக்கிறேன்.
கொண்ட முடியும்.
ஒழுக்கமா ஆடி பழகு.
அண்ணே நீ வந்து ஒழுக்கமா இருந்தே.
காட்டு ரோசா காட்டு ரோசா வாடி புள்ள காட்டு.
காட்டு ரோசா காட்டு ரோசா. போச்சு போச்சு. இதுக்குதான் சின்ன பையன் பப்பனை போடக்கூடாதுங்கிறது. அவ சின்னவளா இருந்தாலும் சின்ன குட்டியா இருந்தாலும் பவர் கூடுதா இல்லையா?
இல்ல இல்ல
அண்ணே எதை வேணா இருக்கு
தெரியும்டா.
இல்ல இல்ல, கொண்டு விட்டு பப்பன் இல்லாம தெருவில் இருக்கிய.
அடே அப்ப எத்தனை
நான்
எத்தனை பேரை நீ ஆள வச்சிருக்க.
பார்த்து வச்சுக்க. சாமாங்க நான் போயிரு.
அடுத்து பாப்ப முடியும். என்ன இருக்கு வேடிக்கை?
இன்னுமா
கடலுக்குள்ள ஓரத்திலே, கடலுக்குள்ள ஓரத்திலே
என் மாப்பிள்ள, என் மாப்பிள்ள என்ன சாப்பிடலையா நீ? கடலுக்குள்ள ஓரத்தில் இன்னைக்கு ஊர்றா இது. கடலுக்குள்ள ஓரத்திலே
இன்னைக்கு ரெண்டு காடை புறா ரெண்டு நிக்க.
கடப்புறா
அந்த காடை புறா கலைஞ்சுடனே
கடப்புறா கடஞ்சுடனே
இன்னைக்கு கலங்குதம்மா என் மனசு.
கலங்குதம்மா என் மனசு என் மனசு என் மனசு என் மனசு.
அந்த கடலுக்குள்ள ஓரத்தில காடை பூரா ரெண்டு நிக்க.
ஏதோ அது தெரலையோ. ஏ மாப்பிள, நீ காதை நல்லா விரிக்கிற, நீ விரிக்கல.
நான் விரும்பி என்ன கார்த்திகை மாசம் பாத்தீங்களா?
வெறிக்கணும்.
இரு, கார்த்திகை மாசம் நாய் பாருங்க இப்படி இப்படி தூங்கி விட்டா இருக்கு.
இதுக்கு மட்டும் சொல்றேன்.
இந்த டான்ஸ பார்த்தது
சின்ன சின்ன சீஜாவிலே, சின்ன சின்ன சீஜாவிலே
சின்ன சின்ன சீசாவில எனக்கு சின்ன சின்ன சீசாவில
அன்னைக்கு நான் சேர்த்து வச்சேன் சிகனா போட்டு அது சேர்ந்து தோலா மணப்பாற ராஜலட்சுமி நெத்தியிலே.
சேர்த்து வச்ச சீனா பட்டு ஆனா ஆனா இப்பதான் குட்டம்னா உனக்கு தகுந்த ஜோடிடா.
அம்மா
சூப்பரா.
அந்த சின்ன சின்ன அப்படி சீசாவிலே அப்படி சீசாவிலே நான் சேர்த்து வச்சேன் அடியே சிகனா போட்டு.
சாவில சாவில சின்ன சாவில சேர்த்து வச்சேன். மாப்பிள நீ காலத்துக்குள்ள பெரிய ஆளா இருப்பியா? ஏய் நிறுத்துப்பா. ஏய் நான் கேக்குறேன், நீங்க ரெண்டு பேரும் நல்லா ரெண்டு பேரும் சேர்ந்து ஆடுறதுனால யாரு நல்லா ஆடுறீங்கிறது தெரிய மாட்டேங்குது. தனித்தனியா ஆடுங்க. உங்க திறமையை நாங்க ஒரு 10 நிமிஷத்தை தெரிஞ்சுக்கிறோம்.
நெசமா தானா?
இங்கே அசிங்கமோ ஆபாசமோ இந்த மேடைக்கு வேண்டாம். அண்ணன் சொன்ன மாதிரி இது தெய்வீகமான ஒரு அன்பு. ஆமா, உண்மையுமே சொல்றேன். இப்ப பார்க்கும்போதுதான் தெரியுது, அமைதியா நல்லா ரசிக்கிறாங்க. இந்த ஊருக்கு வந்ததுக்கு நான் பெருமைப்படுறேன். நாளாட்டம் நச்சுன்னு அவளை கேவலப்படுத்தணும் முடியுமா முடியாதா?
நாடி பாரு இந்த பாப்பா அதை பாப்போம்.
பாத்துருவோமா?
மாங்குயிலே பூங்குயிலே சரி ஒண்ணு கேளு, உணமாலையிடும் நாளுதான் ஏது வரும் கூறு.
மாங்குயிலே பூங்குயிலே தேதி ஒன்று கேளு, உன்ன மாடையிடு தேதி வரும் நாடு நல்ல நாடு. அட சண்டாளத்தனமே, இதுக்கெல்லாம் ஏ சர்வசாரமா ஆடுவாடா அவ. மாங்குயிலே பூங்குயிலே தேதி ஒன்று கேளு.
மாப்பிள இந்த மைக்கை தள்ளி வை. அப்படி மிக சிறப்பாடுவேன். ஐயரே என்ன பண்ணான்னு தெரியாது. தள்ளி.
அதே பாப்போம், பாப்போம். செத்த வருஷம் இல்லையா? அதே பாப்போம். ஆண்டாளுக்கு பெருமாள் துணை, பார்வதிக்கு சிவனார் துணை,
சிவனார் துணை,
வள்ளிக்கு முருகன் துணை. இந்த ஆனந்த பயலுக்கு காலையில 6 மணி வரைக்கும் ராஜலட்சுமி தான் துணை.
ஆஹா
தானனா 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 தானனா. மீனாட்சி மீனாட்சி உன்னை காதல் என்னாச்சு? மீனாட்சி மீனாட்சி உன்னை காதல் என்னாச்சு? நான் இருப்ப நானாச்சு, 4 வருஷம் பயிலாச்சு. ஒத்துக்கம்மா ஒத்துக்கம்மா ஒத்துக்கம்மா, இந்த பாவப்பட்ட ஆம்பளைய ஆச்சுக்கம்மா.
விரிடா, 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 விரி. ஆனா உனக்கு வீர ஆடவே இல்லடா. ஆனா ஏறு ஒன்று சொல்லுவான் ஆக்க முடியாது.
ஆடு பாப்பா, ஆடு.
புரிவால வானா அப்புறம் ஏறுமா
காலை எப்படி விரிச்சனோ விரிக்கணும்.
முதல் புரிஞ்சுக்கணும்.
இன்னைக்கு சொல்லுங்க, இன்னைக்கு செய்வேன் அது மாதிரி.
தங்கச்சி, நான் என்ன சொல்றேன், அவன் எப்படி ஆடணும் மிகவும் சிறப்பா ஆடினேன்னா அந்த ஊர்ல அவனுக்கு கைத்திட்டு வரும்.
அண்ணே என்ன அண்ணன் மானத்தை காப்பாத்தாம தங்கச்சி போவனா?
அதான் உண்மை. ஆமாடா சபாஸ்.
காப்பாத்துவேன். சொல்லி அடிப்பேனடி, அடிச்சத நெத்தி அடி தானடி.
நான் படிக்கிறேன், ஆடு. சொல்லி அடிப்பேனடி, அடிச்சத நெத்தி அடிதானடி. சொல்லி அடிப்பேனடி, அடிச்சத நெத்தி அடிதானடி. இன்னும் எதிர்பார்க்கிறேன். ஆடா ஏண்டா எதுக்கா நீ ஆசைப்படுற? கொடுமையே கொடுமை.
விவரம் பத்தல.
என்ன
உங்களுக்கு விஷயம் தெரியுமா? இதுக்கெல்லாம் ஆசைப்பட மாட்டாங்க, அதுக்குதான் ஆசைப்படுவாங்க.
அதான் சொல்றேன்.
உள் மனசு அன்புக்கு அன்பு.
நீ நீ தொழில் செய்யற, இரு, நீ நல்லா தொழில் செய்யற, அதை பார்க்க விரும்புறானே
ஏ ஆடுமா.
சொல்லி அடிப்பேனே.
அடிப்பேனடி.
திருவாரூர் தேரே பக்கவாடி திருவிழா உனக்கு வைக்கவாடி.
திருவாரூர் தேரு பக்கமா உனக்கு ஏய், இவளுக்கு காடு நின்று இப்படி ஆடுது பத்தியா?
நல்லா ஆடு. இங்க வாங்க. நல்லாவே ஆடுறீங்க, நல்லாவே பேசுறீங்க, நல்லாவே பாடுறீங்க. உங்களை பார்த்ததும் எனக்கு ஆசை வந்துருச்சுமா.
ஆசையா?
ஆமா.
வரண்டா, நீ பாத்துக்கிட்டே இருக்கல, நீ ஹைட்டா இருக்க, அதனால பாத்துக்கிட்டே இருக்க.
என்ன ஆசை?
உங்களுடைய பேரை சொன்னீங்கடா, உங்களுடைய பேரை சொன்னீங்கடா காட்டுராணி.
உங்க பேர் என்ன? என் பேர் காட்டுறாணி. ஆமா.
என் பேர் என்ன பேர் தெரியுமா?
காட்டு ராணி.
என் பேர், உங்க பேரு காட்டுராணி.
கோட்டையிலே. ஆமா.
என் பேர் என்ன பேர் தெரியுமா?
உங்க பேர் என்ன?
என் பேரு குத்துராசா. ஆமா, உங்க பேரை நான் கூப்பிடுறேன், என் பேரை நீங்க கூப்பிடுங்க.
சரிங்க.
காட்டு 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 காட்டு.
குத்து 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 குத்து.
இப்படியே போனோம்னா ஊருக்குள்ள விளக்க மாத்த அடி விழுங்க.
நான் கேட்கிறேன்.
அதனால உண்மையான பேரு அந்த பேர் வேணாம், உங்களுக்கு வேற பேர் மாத்திடுவோம்.
என்ன பேரு?
உங்க பேர் வந்து சக்கு, என் பேர் வந்து சுக்கு.
சக்கு சுக்கு.
நம்ம ரெண்டு பேருக்கும் குழந்தை வந்தா நக்குன்னு வைப்போம்.
பிறந்தா சீ.
அந்த பேர் வேணாம். என்னுடைய உண்மையான பேர் என்னன்னு கேட்டீங்கன்னா ஆனந்தராஜுமா.
என்ன பேரு? என் பேர் ராஜலட்சுமிங்க.
ராஜலட்சுமி.
ம்.
உங்களுக்கு ஏற்கனவே டேமேஜ் எதுவும் ஆகல இல்ல, மேரேஜ் எதுவும் ஆகல இல்ல.
மேனேஜர் எப்படி இருக்கும்?
மேரேஜ்னா எப்படி இருக்கும்னா 3 வருஷம் கட்டினா உங்களை நீங்க இருக்கிறீங்க.
ஏங்க அது மூணாவது யாரு தெரியுமா? சொல்ல மாட்டேன், என்ன ஒண்ணு அடிச்சு போடுவாங்க.
வேணாம், வேணாம், சொல்ல வேணாம். அன்னைக்கு ஒரு நாள் இந்த பிள்ளைய கூப்பிட்டு ரூம்ல 20 ரூபா.
ஏ மரியாதை இல்ல.
அதனால வேணாம் வேணாம், சொல்ல வேணாம். உங்களை பார்த்தா என்னுடைய காதல் எப்படியாப்பட்ட காதல் தெரியுமா?
சொல்லுங்க. எப்படி காதல்?
சிந்தாமணி குயிலே மணக்கும் புது செந்தாழ பூமடலே. சிந்தாமணி குயிலே மணக்கும் புது செந்தாழ பூமடலே. கொஞ்சம் தழுவாமலே நீ நழுவாதடி, மனம் ஒரு காதடி மயிலே என் மயிலே. சிந்தாமணி குயிலே மணக்கும் புது செந்தாழ பூமடலே.
குயிலே அனுசரிச்சு போவா.
நட்சத்திரம் முத்து சேர புத்திருக்கு நட்சத்திரம் சிக்குதடி நீ சிரிச்சா, சிவனுக்கு சென்றவாத இதில் விரிச்சா.
ஓ
ஆரம்ப சொந்தம் இது தொடலாமா, ஆனந்த சொர்க்கம் கொஞ்சம் தரலாமா? ஆரம்ப சொந்தம்.
மீது தொடலாமா? ஆனந்த சொந்தம் கொஞ்சம் தரலாமா? இந்த ஊர் வாசலே ஒரு பூந்தேரிலே நான் ஊர்கோலம் வரலாம். என் மயில் சிந்தாமணி குயிலே மணக்கும் போது சிந்தான பூமடலே.
தாமணி குயிலே சிந்தான பூமயிலே
அடிவந்த பூங்கொடிக்கு தங்கத்தில வந்தலிட்டு தாங்கி கொள்வேன் மகராசா, தழுவி கொள்ள தழை என்ன தோடுலேசா. ஆரம்ப சொந்தம் இது தொடரணுமே, ஆனந்த சொர்க்கம் கொஞ்சம் வளரணுமே. ஆரம்ப சொந்தம் இது தொடரணுமே, ஆனந்த சொர்க்கம் கொஞ்சம் மலரணுமே. உன் மார்பினிலே ஒரு பூ போலது நான் நாள்தோறும் மலரணும். என் மயில் சிந்தாமணி குயிலே மணக்கும் போது செண்டான பூமடலே.
தாமணி குயிலே.
சிந்தாமணி குயிலே மணக்கும் போது செண்டான பூமடலே.
ஏங்க என் காதல் சொல்லணுமா?
ஏன் சொல்லுங்க பாப்பா, ஏன் சொல்லுங்க.
காதல சொல்லணுமா? காதல் எப்படிப்பட்ட காதல் தெரியுமா?
எப்படி படுக்காது?
இது சர்வசாதாரண காதல் இல்லைங்க.
அப்புறம் எப்படி பொந்துக்குள்ள வர்றதா?
அதையும் தாண்டி ஒந்துக்குள்ள போனதான காதல்.
ஏன் சொல்லுங்க.
சொல்லட்டுமா? என்ன சொல்லட்டுமா?
சரிடா.
அண்ணாமலை அண்ணாமலை ஆசை வச்சு உண்ணாமலை அண்ணன்
அண்ணன் தண்ணி உண்ணாமலே அண்ணாமலை அண்ணாமலே
ஆசை வச்சு உண்ணாமலை அண்ணன் தண்ணி உண்ணாமலை எங்கே கேட்கிற ஆசையில சிக்கிதைய மனசு, உன் இசையில சிக்கிதைய வயசு, என் காதல் கொல்ல காதல் கொல்ல கண்ணாய கொலுசு அன்னக்கிளி வண்ணக்கிளி ஆசை
அன்னக்கிளி அன்னக்கிளி ஆடி வருவதை
போல வாசலி எப்படி நேசமுள்ள மாம கொஞ்சம் நெருங்கி வரட்டுமே, போன தீயில விழுந்த பூமி நெத்தி வீட்டுமே, வீர சொல்லி சுவட்டு சொல்லி எம்மே கிண்டட்டுமே, இடுப்பு தல கட்டை தல என்ன கட்டட்டுமே, காணாத மேனிலே காணாத கண்மணி வந்தாலும் பறிக்காத அம்மணி உதிரிதா பறிக்கணும் உதிராத மகையிலே
அன்னக்கிளி அண்ணாமலே ஆசை வச்ச உண்ணாமலே.
அண்ணன் உன்னாமல எங்கி ஏங்குற. காமனுக்கு மூடு வந்து என்ன படைச்சிட்டா, நான் காமனுக்கு வந்த நேரம் உன்னை அனுப்பிட்டா, சாமி கிட்டா வருக வந்து அள்ளி கொடுத்துட்டான். நான் காவலுக்கு வந்த நேரம் உன்னை அழைச்சிட்டான்.
வாழ்வாக வேடனூர் மலர்நாடு கண்மணி.
பரிதான பூவுக்கு பறிக்காத அம்மை உதிரிதான் பறிக்கணும் உதிராத மகனே.
அண்ணாமலை அண்ணாமலை ஆசை உண்ணாமலே அன்புமணி உண்ணாமலே நீ ஏங்கினே.
ஆசையில சிக்குதைய வயசு, ஓ மீசையில சிக்குதைய மனசு, ஏன் காதல் சொல்ல காதல் சொல்ல கண்ணாய கொலுசு.
ஏய்.
அந்த கிளை வந்த கிளி அந்த கூண்டுக்குள்ள.